Hello friends, வணக்கம் and welcome to Sai friends. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ராகி முருங்கைக்கீரை அடை தாங்க நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. பசங்களுக்கு அடிக்கடிக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதில் வந்து உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் வதக்கிக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு லேசாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் முருங்கைக்கீரை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. முருங்கைக்கீரை போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது, லேசாக வதங்கினா போதுங்க. இல்லைன்னா கசப்பெடுக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா வதக்காமல் அப்படியே கூட போட்டு செய்வாங்க. ஆனால் வதக்கி செஞ்சால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடும் போது நம்மளுக்கு நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ராகி மாவில் அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயமும் கீரையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து நிறையா ஊற்றக்கூடாதுங்க. லேசாக தண்ணி தெளித்து நல்லா கொஞ்சம் கெட்டியாக நம்ம மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நிறையா ஊற்றிட்டிங்கன்னா தோசை மாவு மாதிரி ஆகிடும். தோசை மாவு அளவுக்கு நம்ம தண்ணி நிறையா ஊற்றி கலக்கக்கூடாதுங்க. நம்ம அடைக்கி கொஞ்சம் நல்லா கெட்டியாக தான் இருக்கணும். கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா மாவு வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பால் கவரில் வந்து நான் எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. நீங்கள் பால் கவரு இல்லைன்னா இலை இருந்துச்சுன்னா நீங்கள் இலையில கூட நீங்கள் அடை வந்து தட்டிக்கலாங்க. இப்போ நான் பால் கவரில் எண்ணெய் தடவி நான் அடை வந்து தட்டிக்கிறேங்க. நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தட்டிக்கலாம். இது மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம தோசைக்கல்லில் அப்படியே வச்சு தட்டும் போது நம்மளுக்கு கையும் சூடாகும், தட்டும் போது கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் நடுவில் வந்து சின்னதாக ஓட்டை போட்டுக்கிறேன். அப்போ தான் உள்ளே வந்து கொஞ்சம் நல்லா வேகும். இப்போ தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சுங்க. இப்போ நம்ம அடையை தட்டி வச்சுருக்கோம்ல, அது வந்து நம்ம லேசாக முனையில் மட்டும் நம்ம எடுத்து விட்டால் போதுங்க, ஈஸியாக வந்துடும். ஒட்டாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் நல்லா செவுக்க வைக்கணும். ஸ்லோவாக வச்சுடுங்க. ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா வேக வைங்க. ராகி மாவு நல்லா வேகணும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவுக்க வைங்க. இது மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ மெலிசாக வேணுமோ அந்த அளவு கூட நம்ம மெலிசாக தட்டி நம்ம போட்டுக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 வாட்டினாச்சும் செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye.